Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
பெருகுகிற கிருபை என்கிற தலைப்பின் கீழே போதித்து வருகிறேன். பெருகுகிற கிருபை குறித்து பவுல் கூறுகிறார், பாவம் பெருகிற இடத்திலே கிருபை இன்னும் அதிகமாய் பெருகிற்று. அர்த்தம் என்ன? பாவம் பெருகுகிறது அப்படின்னா வல்லமையாய் கிரியை செய்கிறது, மனுஷனுடைய வாழ்க்கையில் கெடுக்கிறது, அழிக்கிறது, எல்லாம் பண்ணுது. ஆனால் கர்த்தருடைய கிருபை அந்த மனுஷனை ரட்சிக்கும் போது அவனுக்குள்ளே பாவம் கெடுத்ததெல்லாம் சரியாக்குது. சரியாக்குறது மட்டுமல்ல, இதுவரை இல்லாத அளவுக்கு, கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு அதை அழகாக நேர்த்தியாக அவனுடைய வாழ்க்கையை மாற்றி தருகிறது. அதுதான் கிருபையினுடைய வேலை. பாவம் பெருகிற இடத்துல கிருபை இன்னும் வல்லமையாக வேலை செய்யுது. அது அழிக்குது பாவம், இது உருவாக்குது, அற்புதமாக அழகாக உருவாக்குகிறது என்பதை பார்த்து வருகிறோம். இதில் கடைசியாக 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரத்துக்கு வந்தோம். 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரத்தில் 3ஆம் வசனத்தில் பவுல் ஒரு ரொம்ப ரேடிக்கல் பிரின்சிபல், ஒரு முற்றிலும் வித்தியாசமான ஒரு ஆவிக்குரிய கோட்பாட்டை இங்கே நமக்கு காண்பிக்கிறார். அது என்னவென்றால், 3ஆம் வசனத்தில், எனக்கு உண்டான யாவற்றையும் நான் அன்னதானம் பண்ணினாலும் என் சரீரத்தை சுட்டெரிக்கப்படுகிறது கொடுத்தாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் எனக்கு பிரயோஜனம் ஒன்றுமில்லை என்கிறார். இதில் அர்த்தம் என்ன, இந்த இம்ப்ளிகேஷன் என்னன்னு கவனிக்கணும். என்ன சொல்ல வர்றாருன்னா, அன்பே இல்லாமல், அல்லது இப்படி சொல்லலாம், இருதயத்தில் தேவனுடைய கிரியை நடைபெறாமல், இருதயத்தில் எந்த மாற்றமும் ஏற்படாமல், பரிசுத்த ஆவியானவரால் உள்ளம் தொடப்பட்டு உள்ளம் மாற்றப்பட்டு, அப்படி எந்த விதமான மாற்றமும் உள்ளத்தில் இருதயத்தில் ஏற்படாமலே ஒருவன் பெரிய பெரிய அற்புதமான நல்ல கிரியைகளை செய்ய முடியும். தனக்குள்ள எல்லாத்தையும் அன்னதானம் கொடுக்க முடியும். ஏதோ சில நல்ல காரியத்துக்காக தன்னுடைய சரீரத்தையே சுட்டெரிக்க ஒப்பு கொடுக்க முடியும். இப்படிலாம் பண்ண முடியும் அப்படிங்கிறார். பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்க மாட்டார். இதெல்லாம் செஞ்சாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் ஒன்றும் பிரயோஜனம் இல்லைன்னா அப்போ என்ன அர்த்தம்? செய்ய முடியும்னு அர்த்தம். அன்பு இல்லாமலே இதெல்லாம் செய்ய முடியும்னா அர்த்தம். அதை சொல்லிட்டு 4ஆம் வசனத்திலிருந்து 7ஆம் வசனம் வரை இருதயம் மாற்றப்பட்ட ஒரு மனுஷனுடைய உள்ளம் எப்படிப்பட்டது, அதனுடைய அடையாளங்கள் என்ன, அவனுடைய குணாதிசயங்கள் என்ன என்கிறதை அங்கே காட்டுகிறார். பாருங்க, பாவம் இருதயத்தை தான் கெடுக்குது. இருதயத்தை ஒரு கெட்ட இருதயம் ஆக்குது, சீரழிக்குது இருதயத்தை. அதனால் அவன் நல்ல பெரிய நற்கிரியைகளை செய்தால் கூட பார்க்குறதுக்கு வெளியே நல்ல கிரியை செய்கிறானே, அவன் நல்லவன் தானே அப்படின்னு தோணுது. ஆனால் என்ன நோக்கத்தோடு செய்கிறான்னு பார்த்தீங்கன்னா, எப்படி இருதயம் மாற்றப்படலை, ஆவியானவர் உள்ளத்தை தொடலை, உள்ளத்தில் ஒரு பெரிய மறுமலர்ச்சி ஏற்படலை, ஏற்படாமலே அவன் நல்ல காரியம் செய்கிறான்னா அவன் என்ன நோக்கத்தோடு செய்கிறான்னு உள்ளத்தில் பார்த்தீங்கன்னா, நிறைய நேரத்தில் பார்த்தீங்கன்னா பயத்தினால் செஞ்சிட்ருப்பான், அல்லது பெருமையினால் செஞ்சிட்ருப்பான். அது தனக்கு ஒரு பேர் உண்டாகணும், புகழ் உண்டாகணும் அப்படின்னு, கடவுள் நம்மளை தண்டிச்சிருவாரோ, ஏதோ கொஞ்சம் புண்ணியம் கட்டிக்குவோம் அப்படிங்கிற விதத்தில் செஞ்சிட்ருப்பான். சுயநலத்தினால் சில நேரத்தில் செய்துட்ருப்பான். தனக்கு ஒரு மேன்மை உண்டாகணும்னு சொல்லி தன்னை பெருசாக காட்டிக்கணும்னு சொல்லி செய்துட்ருப்பான். இன்னும் சில நேரத்தில் உலகத்தில் பெரிய ஒரு பவர்ஃபுல் பொசிஷனுக்கு வரணும் அப்படின்னு நினச்சி அதுக்காக இந்த மாதிரிலாம் அன்னதானம் பண்ணி இதெல்லாம் பண்ணி அப்படி வரலான்னு பார்த்து செய்துட்ருப்பான். ஏதாவது ஒரு நோக்கம் இருக்கும். ஆனால் அந்த நோக்கம் பார்த்திங்கன்னா அவ்வளோ பியூராக இருக்காது, நல்லதாக இருக்காது. அது வந்து ஒரு பொல்லாத உள்ளத்திலேருந்து சுயநலத்தினால் இருந்து வருகிற ஒரு நோக்கமாக அது இருக்கும். தான் பாவத்தினுடைய வல்லமை பாருங்கள். இருதயத்தை சுயநலம் உள்ளதாக்கி ஒரு நல்ல கிரியை கூட கெட்ட நோக்கத்தில் செய்கிற ஒரு காரியமாக மாற்றிடுது. ஆனால் ஒரு மனுஷனை கர்த்தர் ரட்சிக்கும் போது அவனுக்குள்ள ஆவியானவர் வந்து அந்த இருதயத்தை செம்மையாக்குகிறார், அழகாக்குறார், அற்புதமானதாக்குகிறார். இது பாவம் எப்படி கெடுத்து அது குட்டிச்சவராக்குதோ அதுபோல் இந்த கிருபை வந்து இருதயத்தை இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு அற்புதமானதாக, ஆசீர்வாதமானதாக, அழகானதாக, நேர்த்தியானதாக மாற்றுகிறது. ஆகவே அப்படிப்பட்ட உள்ளத்திலிருந்து வருகிற குணாதிசயங்களை கொஞ்சம் கவனிங்கன்றார். 4ஆம் வசனத்திலேருந்து 7ஆம் வசனம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதன் அடையாளங்கள் என்ன? இருதயம் மாற்றப்பட்டிருந்தால், ஆவியானவரால் இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் மாற்றப்பட்ட இருதயம், கிரேஸ் டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடந்திருக்கிற அந்த இருதயம் எப்படிப்பட்ட அடையாளங்களை உடையதாக இருக்குங்கிறத சொல்கிறார் பாருங்க. அன்பு, அன்பு தான் அந்த இருதயத்தினுடைய ஹால்மார்க், அதனுடைய சாராம்சமே அன்பு தான். அன்பின் இருதயம் அது. தேவன் அன்பாகவே இருக்கிறார் இல்லையா, அந்த மாதிரி இருதயம் இங்கே வந்துடுது. அந்த அன்பினுடைய அழகெல்லாம் அங்கே வருது பாருங்கள். அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. அன்புக்கு பொறாமை இல்லை. அன்பு தன்னை புகழாது, இருமாப்பா இராது, அயோக்கியமானதை செய்யாது, தற்பொழிவை நாடாது, சினம் அடையாது, தீங்கு நினையாது, அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும், சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும். இந்த இருதயம் மாற்றப்பட்ட மனுஷனுடைய அந்த அடையாளங்களில் சிலவற்றை எடுத்து நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துக்கிட்டு வந்தோம். அதில் முதல் அடையாளத்தை பார்த்தோம், நீடிய சாந்தம்னு இருக்கு இல்லையா, அந்த நீடிய பொறுமையை பற்றி பேசணும். அதில் மன்னிப்பை பற்றிலாம் நிறைய பேசணும். அடுத்தது தயவுன்னு வருது, அது ஆங்கிலத்தில் கைண்ட்னஸ்னு வருது. அந்த கைண்ட்னஸ், தயவை பற்றி பேசணும்.
இந்த லிஸ்ட்டு வந்து இங்கே 1 கொரிந்தியர் 13 வர்ற லிஸ்ட்டு மாதிரி மற்ற இடங்கள்லையும் வருது. கலாத்தியர் 5:22-23, கொலோசியர் 3 அதிகாரம், அப்படிலாம் பல இடங்களில் வருது பாருங்கள். கலாத்தியர் 5:22 பார்த்தீங்கன்னா ஆவியின் கனின்னு சொல்லி ஒரு லிஸ்ட் வருது. அதுவும் இந்த இருதயம் மாற்றப்பட்டவனுடைய அடையாளங்களால் நிறைந்த லிஸ்ட்டு. அதில் சமாதானம்னு ஒன்று இருக்குது, அதை நாம் பார்த்தோம். 7ஆம் வசனத்தில் முதல் ஐட்டமாக இருக்குது பாருங்கள், அதை பார்க்க போகிறோம். அன்பு சகலத்தையும் தாங்கும் அப்படின்னு இருக்கு பாருங்கள், அதை இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். சகலத்தையும் தாங்கும். இந்த சகலத்தையும் தாங்குன்றதை உலகத்தார் என்ன நினைக்கிறாங்க, இது வேதம் என்ன போதிக்குதுன்னா டாலரன்ஸை போதிக்குது. சகலத்தையும் தாங்குன்றது எல்லாத்தையும் பொறுத்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை, அந்த பொறுத்து கொள்ளக்கூடிய தன்மையை போதிக்குதாக்கும் வேதம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி உலகத்தில் டாலரன்ஸுன்றது பொறுத்து கொள்ளக்கூடிய தன்மை ரொம்ப பெரிய ஒரு பண்பாக பேசப்படுகிறது. ஒரு பெரிய ஹை வேர்ச்சுவாக இன்றைக்கு பேசுகிறார்கள். டாலரன்ஸ் இல்லை அப்படின்னு பேசுகிறாங்க, டாலரன்ஸ் தான் வேணுன்றாங்க, டாலரன்ஸு வந்துட்டாலே சமுதாயம் நல்லாயிடும் அப்படின்னு பேசுகிறாங்க, டாலரன்ஸ் தான் பிரச்சனை இன்றைக்கு அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. இப்போ டாலரன்ஸை பற்றி நிறைய கேள்விப்படுறோம் நம்ம. அப்போ அந்த பொறுத்து கொள்ளக்கூடிய தன்மை தான் இது சொல்லுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் இன்றைக்கு உங்களுக்கு ஒன்று காண்பிக்க போகிறேன். அன்பு சகலத்தையும் தாங்குங்கிறது பொறுத்து கொள்கிறத விட இன்னும் மேலான உயர்வான அற்புதமான ஒரு காரியத்தை சொல்லுகிறது. தான் பாருங்கள், கிருபை, தேவ கிருபை வந்து வெறும் மனுஷன் லெவலில் மாற்றத்தை ஏற்படுத்துகிறது இல்லை, ஒரு அற்புதமான ஒரு லெவலில், கடவுளுடைய லெவலில் அதை ஏற்படுத்துகிறது. வெறும் பொறுத்து கொள்கிறது இல்லை. அதாவது நமக்கு ஒருத்தர் பிடிக்கல, அவங்களுடைய நம்பிக்கை பிடிக்கல, அவர்களோட வாழ நமக்கு பிடிக்கல, அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் பிடிக்கல, அவர்கள் செய்கிறது பிடிக்கல, அவர்கள் நம்புகிற காரியங்கள் பிடிக்கல, அவர்களோட நம்ம ஒத்து போக முடியாது அப்படின்னா பொறுத்துக்கலாம். பொறுத்துக்கிட்டாலே சண்டை சச்சரவு இருக்காது, நம்ம போரிட்டுக்க வேண்டியதில்லை. அதுதான் சொல்கிறாங்க உலகத்தார் என்ன சொல்கிறாங்க, பொறுத்துக்க, கொஞ்சம் சகிச்சிங்க, அவனை பிடிக்கலையா அவனுக்கு கொஞ்சம் சகிச்சுக்க, அவன்கிட்ட ஒன்றும் வச்சுக்காத, தூரம் வந்துரு, சகிச்சுக்க, பேசாமல் இரு, அவன் கெட்டவன் அப்படி இப்படின்லாம் பேசாத அப்படின்றாங்க. அதுவே பிரச்சனைக்கு தீர்வு உண்டு பண்ணும், அதுவே ஒரு பெரிய வேர்ச்சு, அதுவே ஒரு பெரிய அருமையான ஒரு காரியன்ற மாதிரி பேசுகிறாங்க. ஆனால் அன்பு வந்து அதையெல்லாம் தாண்டி வேறு லெவலுக்கு கொண்டு போகுது. பொறுத்துக்கிறது வேற, வேதம் என்னத்தை போதிக்குதுன்னு சொன்னால் நான் இன்றைக்கி உங்களுக்கு காண்பிக்க போகிறேன். அவனை அரவணைக்க சொல்லுகிறது, அவனை கிட்ட கொண்டு வர சொல்லுது, அவனுக்கு உதவ சொல்லுகிறது, அவனுக்கு கை கொடுக்க சொல்லுகிறது, தோள் கொடுக்க சொல்லுது, அவனுக்கு உதவ சொல்லுகிறது.
அந்த அப்படி நடந்துக்கிறவன் அவனுடைய பலவீனத்தில் நாம் அவனுக்கு உதவி செய்து அவனை இன்னும் கொஞ்சம் சிறந்தவனாக மாற்றுறதுக்கு வேண்டிய காரியங்கள் எப்படி சொல்லணும்னு சொல்லி தருது அன்பு. இதை பவுல் அப்போஸ்தலன் ரெண்டு வேத பகுதிகளில் ரொம்ப அருமையாக போதிக்கிறார் பாருங்க. வெறும் சகலத்தையும் தாங்குன்றது இல்லை, தாங்கிறதுக்கு மேலே போய் நமக்கு பிடிக்காதவர்களை, ஒவ்வாதவர்களை, நமக்கு பிரச்சனையாக தெரிகிறவர்களை, ஒத்தே போக முடியாதவர்களோடு அப்படின்னு இருக்கவர்களை ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு மனப்பான்மையை, தன்மையை நமக்கு தேவ அன்பு தருகிறது. அவர்களை ஏற்றுக்கொண்டு அரவணைத்து அவர்களுக்கு உதவக்கூடியவர்களாக நம்ம மாற்றுகிறது. அதுதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த உயர்வான ஒரு மாற்றத்தை அன்பு நம்ம கொண்டு வருகிறது. தேவ கிருபை நம்மை மாற்றும்போது இருதயம் அப்படிப்பட்ட அற்புதமான இருதயமாக மாறுகிறது. ஒரு கிரேஷியஸ்னஸ் வருது. கிருபை வந்து உள்ள வேலை செய்கிறதுனால கிருபையுள்ளவர்களாக நம்ம மாறுகிறோம். வெறும் பொறுத்துக்கிறது இல்லை. சரி நீ என்ன பண்ணுறியோ நான் பல்ல கடிச்சிக்கிட்டு பேசாமல் இருக்கிறேன் அப்படின்றது இல்லை, அது வேற. இது வந்து அவனுக்கு நல்லது செய்கிறது, அவனை சிறந்தவனாக்குறது, அப்படிப்பட்ட ஒரு கிருபை. சரி, இதில் ரெண்டு வேத பகுதிகளை பவுல் அப்போஸ்தலன் உதாரணமாக பயன்படுத்துகிறார். இதுக்கு உதாரணமாக நான் எடுக்க போகிறேன். ரெண்டு வேத பகுதிகள் ஜனங்களுக்கு போதிக்கும் போது ரெண்டு வேத பகுதிகளை இந்த அன்பு எப்படி கிரியை செய்யணும், இந்த சகலத்தையும் தாங்குகிற அன்பு எப்படி கிரியை செய்யணுங்கிறத காண்பிக்கிறார் பாருங்கள். ஒன்று வந்து 1 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்து 11ஆம் வசனம் வரை. ரெண்டாவது பகுதி வந்து ரோமர் 15ஆம் அதிகாரம் 1-7 வரை. ரெண்டு பகுதியும் வாசிக்கிறேன். விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டவைகளை புசிக்கிற விஷயத்தை பற்றி உலகத்திலே விக்கிரகமானது ஒன்றுமில்லை என்றும் ஒருவரே அன்றி வேறொரு தேவன் இல்லை என்றும் அறிந்திருக்கிறோம். வானத்திலேயும் பூமியிலும் தேவர்கள் எனப்படுகிறவர்கள் உண்டு. இப்படி அநேக தேவர்களும் அநேக கர்த்தாக்களும் உண்டாயிருந்தாலும் பிதாவாகிய ஒரே தேவன் நமக்கு உண்டு. அவராலே சகலமும் உண்டாயிருக்கிறது, அவருக்கென்று நாமும் உண்டாயிருக்கிறோம். இயேசு கிறிஸ்து என்னும் ஒரே கர்த்தரும் நமக்கு உண்டு. அவர் மூலமாய் சகலமும் உண்டாயிருக்கிறது, அவர் மூலமாய் நாமும் உண்டாயிருக்கிறோம். ஆகிலும் இந்த அறிவு எல்லாரிடத்திலும் இல்லை. சிலர் இன்றைய வரைக்கும் விக்கிரகத்தை ஒரு பொருள் என்று எண்ணி விக்கிரகத்துக்கு படைக்கப்பட்டதை புசிக்கிறார்கள். அவருடைய மனசாட்சி பலவீனமாக இருப்பதால் அசுசிப்படுகிறது. போஜனமானது நம்மை தேவனுக்கு உகந்தவர்களாக்க மாட்டாது. என்னத்தினால் எனில் புசிப்பதினால் நமக்கு ஒரு மேன்மையும் இல்லை, புசியாதிருப்பதினால் நமக்கு ஒரு குறைவும் இல்லை. ஆகிலும் இதை குறித்து உங்களுக்கு உண்டாயிருக்கிற அதிகாரம் எவ்விதத்திலும் பலவீனருக்கு தடுக்கலாகாதபடிக்கு பாருங்கள். எப்படி எனில் அறிவுள்ளவனாகிய உன்னை விக்கிரக கோயிலிலே பந்தி இருக்க ஒருவன் கண்டால் பலவீனனாக இருக்கிற அவனுடைய மனசாட்சி விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டவைகளை புசிக்கிறதற்கு துணிவு கொள்ளும் அல்லவா?
பலவீனம் உள்ள சகோதரன் உன் அறிவு நிமித்தம் கெட்டு போகலாமா? அவனுக்காக கிறிஸ்து மரித்தாரே. இது ஒரு இஷ்யூ, இதை பற்றி பேசுகிறாரு. இதை நான் விவரமாக பேசுகிறேன். நான் ரோமர் 15ஆம் அதிகாரத்தில் வேற ஒரு இஷ்யூவை பற்றி பேசுகிறார். அதுவும் இந்த சகலத்தையும் தாங்குங்கிறத நமக்கு நடைமுறைப்படுத்தி காட்டுகிறது. ரோமர் 15:1-7. அன்றியும் பலமுள்ளவர்களாகி நாம் நமக்கே பிரியமாய் நடவாமல் பலவீனருடைய பலவீனங்களை தாங்க வேண்டும். நம்மில் ஒவ்வொருவரும் பிறனுடைய பக்தி விருத்திக்கு ஏதுவான நன்மை உண்டாகும்படி அவனுக்கு பிரியமாய் நடக்க கடவன். கிறிஸ்துவும் தமக்கே பிரியமாய் நடவாமல் உம்மை நிந்திக்கிறவர்களுடைய நிந்தைகள் என் மேல் விழுந்தது என்று எழுதியிருக்கிறபடியே நடந்தார். தேவ வசனத்தினால் உண்டாகும் பொறுமையினாலும் ஆறுதலினாலும் நாம் நம்பிக்கையுள்ளவர்களாகும்படிக்கு முன்பு எழுதியிருக்கிறவர்களெல்லாம் நமக்கு போதனையாக எழுதியிருக்கிறது. நீங்கள் ஒருமனப்பட்டு நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனை ஒரே வாயினால் மகிமைப்படுத்தும்படிக்கு பொறுமையும் ஆறுதலையும் அளிக்கும் தேவன் கிறிஸ்து இயேசுவினுடைய மாதிரியின்படியே நீங்கள் ஏக சிந்தையுள்ளவர்களாக இருக்கும்படி உங்களுக்கு அனுகிரகம் செய்வாராக. ஆதலால் தேவனுக்கு மகிமை உண்டாக கிறிஸ்து நம்மை ஏற்றுக்கொண்டது போல நீங்களும் ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளுங்கள். இங்கே தான் பாருங்கள், இந்த ஏற்றுக்கொள்கிறதை பற்றி வருது. கிறிஸ்து நம்மை ஏற்றுக்கொண்டது போல நீங்களும் ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளுங்கள். சகலத்தையும் தாங்கிறதுன்றது வெறும் பொறுத்துக்கிறது இல்லை, ஒருத்தர் ஒருத்தர் ஏற்றுக்கொள்கிறது, அரவணைத்துக் கொள்கிறது, உதவுகிறது, கரம் கொடுக்கிறது, ஒரு ஒரு பாரத்தை ஒரு சுமக்கிறது, அது அப்படி போகுது. சரி, இதிலிருந்து வேதம் என்ன போதிக்கிறது? அன்பு சகலத்தையும் தாங்கும் என்பதன் அர்த்தம் என்ன என்பதை குறித்து நாம் பார்க்க போகிறோம். அர்த்தம் என்னென்னா, அன்பு வெறும் பொறுத்துக்கிறது இல்லை, அதையும் தாண்டி அழகாக மற்றவர்களை, நமக்கு பிடிக்காதவர்களை, நமக்கு ஒவ்வாதவர்களை, நம்ம காட்டில் முற்றிலும் வித்தியாசமாக செயல்படுகிறவர்களை, வித்தியாசமான நம்பிக்கை உள்ளவர்களை அரவணைத்து கொண்டு அவர்களுக்கு உதவி அவர்களையும் சிறந்தவர்களாக மாற்றக்கூடிய அளவுக்கு இந்த அன்பு ஒரு பெரிய கிருபையுள்ள அன்பாய் இருக்கிறது. அதை காட்டுறதுக்கு முதல்ல இந்த ஏற்றுக்கொள்கிறதுனா எது இல்லை அப்படிங்கிறத முதல்ல காமிச்சிடுறேன். What it is not. ரெண்டாவது, ஒரு ஒரு ஏற்றுக்கொள்கிறதுனா என்ன, அப்புறம் அந்த பண்பை எப்படி நம்முடைய இருதயத்தில் அது எப்படி வளருது, எப்படி பண்படுத்துகிறது, எப்படி அப்படிங்கிறத நாம் பார்க்க போகிறோம். முதல்ல அது என்ன இல்லைன்றதை சொல்லிடுறேன். ஏன்னா தெளிவு வரணும் இல்லையா? வேதம் எதை போதிக்கலைங்கிறத முதல்ல பார்ப்போம். ஏன்னா சிலர் நினச்சிக்கிறாங்க எது தான் போதிக்குது வேதம் அப்படின்னு.
ரோமர் 15ஆம் அதிகாரத்தில் ஒரு குறிப்பிட்ட பிரச்சனையை குறித்து பவுல் பேசுகிறார். அது என்ன? அங்கே இருக்கிற சில கிறிஸ்தவர்கள் ஒரு பிரச்சனையை அங்கே கிளப்புறாங்க, ஒரு சர்ச்சையை கிளப்புறாங்க. என்ன சர்ச்சைன்னு சொன்னால், அவங்க என்ன சொல்கிறாங்க, பழைய ஏற்பாட்டில் நியாயப்பிரமாணத்தின் கீழே சட்டத்திட்டங்கள்லாம் கொடுக்கப்பட்டது இல்லையா, அதில் பல்வேறு சட்டத்திட்டங்கள் இருக்குது. ஒன்று மாரல் லாஸ், 10 கற்பனை போன்றவைகள். இன்னொன்று செரிமோனியல் லாஸ், சுத்திகரிப்புகள், பலிகள், இதெல்லாம் கிறிஸ்துவை குறித்தும் நம்முடைய ரட்சிப்பை குறித்தும் போதிக்கிறது. இந்த மாரல் லாஸ் நம்முடைய பாவத்தை நமக்கு உணர்த்தும்படியாக, நமக்கு ஒரு ரட்சகர் தேவைங்கிறத உணர்த்தும்படியாக அதெல்லாம் கொடுக்கப்படுது. இது ரெண்டும் இல்லாமல் இன்னொரு விதமான சட்டத்திட்டங்களும் கொடுக்கப்பட்டிருக்குது பழைய ஏற்பாட்டில். அது என்னென்னா டயட்டரி லாஸ். என்ன சாப்பிடணும், சாப்பிடக்கூடாது, என்ன மாதிரி மீன் சாப்பிடலாம், என்ன மாதிரி கறி சாப்பிடலாம், என்ன மாதிரி கறி சாப்பிடக்கூடாது, இப்படியெல்லாம் சொல்லியிருக்குது. இது பார்க்குறதுக்கு என்னடா அது எப்படி இவ்வளவு டயட்டரி லாஸ் இருக்குதே அப்படின்னு நினைப்பீங்க. அவ்வளோ சொல்லியிருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் உண்டு. அந்த காலத்தில் கர்த்தர் இதெல்லாம் கொடுத்ததுக்கு காரணம் உண்டு. சிலர் என்ன சொல்லிட்டாங்க, பைபிள் இருக்குது இல்லையா, இந்த மாதிரி இது சாப்பிடக்கூடாது, இந்த மீனை சாப்பிடக்கூடாது, இந்த கறியை சாப்பிடக்கூடாது அப்படிலாம் இருக்குது. அப்போ அதை ஃபாலோ பண்ண வேணாமா, நம்ம பைபிளை ஃபாலோ பண்ணணும் இல்லையா? ஆகவே கிறிஸ்தவர்கள் இந்த யூதர்களுடைய டயட்டரி லாஸ், சாப்பாட்டை குறித்த கட்டுப்பாடுகள் பழைய ஏற்பாட்டில் நியாயப்பிரமாணத்துக்கு கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற கட்டுப்பாடுகளை பின்பற்ற வேண்டும், அப்படி சாப்பிட வேணும் அப்படின்றாங்க. அப்படி சாப்பிட்லன்னா கடவுள் நம்மளை எப்படி ஆசீர்வதிப்பார், அப்படி சாப்பிட்லன்னா நம்ம கடவுளுக்கு விரோதமாக எல்லாம் போயிடுறோம் அப்படின்ற மாதிரி அவங்க யோசிக்கிறாங்க. ஆனால் வேறு சிலர் இருந்துக்கிட்டு என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லையா, அதுக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது, நம்மளை கடவுள் நேசிக்கிறது நம்ம ஏதோ எல்லாத்தையும் கரெக்டாக செய்கிறதுனால அல்ல, சாப்பாட்டுக்கு அதுக்கு என்ன இருக்குது, சாப்பாட்டு நம்முடைய ரட்சிப்பை ஒன்றும் கெடுத்துடாதாக்கும், அதனால் அது இதில் கொண்டாடாதீங்க, நம்ம எது வேணால் சாப்பிட்லாம், நம்ம ஜெபித்து ஆசீர்வதிச்சாலே அது பரிசுத்தமாயிடுது, சாப்பிட்லாம் நம்ம அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் கேட்க மாட்டேங்கிறாங்க. இல்லை இல்லை, பழைய ஏற்பாட்டு முறைமையின்படி தான் சாப்பிடணும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. சிலர் எதையும் சாப்பிட்லான்றாங்க, சிலர் இல்லை இல்லை அந்த முறைமையின்படி தான் அதை ஃபாலோ பண்ணணும், அதன்படி தான் சாப்பிடணும், பழைய ஏற்பாட்டில் சொல்லியிருக்கப்படி தான் சாப்பிடணும். இதுதான் ரோமர் 15ஆம் அதிகாரத்தினுடைய 14, 15 ரெண்டு அதிகாரத்துலேயுமே அதுதான் இஷ்யூ. 1 கொரிந்தியர் 8 வேற ஒரு இஷ்யூ, கொஞ்சம் வித்தியாசமான இஷ்யூ. அது என்னென்னா, விக்கிரகங்களுக்கு படைத்தவைகளை சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதான்னு. இதுலேயும் ஒரு சர்ச்சை பாருங்க கிளப்பிட்டாங்க. அது என்னென்னா, சிலர் என்ன சொல்கிறாங்க, விக்கிரகங்களுக்கு படைத்தவர்களை எப்படி சாப்பிடலாம், வேறு தெய்வங்களுக்கு படைச்சிருக்கிறாங்க, அதை போய் சாப்பிட்டீங்கன்னா நம்ம தெய்வத்தை அவமதிக்கிற மாதிரி இல்லையா இருக்குது, கர்த்தர் நம்மளை தண்டிக்க மாட்டாரா, கர்த்தருக்கு அது பிரியமாக இருக்குமா, அதை நீ எப்படி செய்யலாம், ஒரு மெய்யான கிறிஸ்தவன் அதை எப்படி செய்ய முடியும் அப்படின்னு சொல்கிற ஆளுங்க இருக்காங்க. ஆனால் வேறு சிலர் சொல்கிறாங்க, இல்லை இல்லை, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, விக்கிரகம் ஒன்றும் கிடையாது, தேவன் ஒருவரே, நமக்கு அது தெரியும். அதனால் விக்கிரகத்தில் ஒரு வல்லமையும் இல்லை, ஒன்றும் இல்லை, அதுக்கு படைச்சதுனால அது என்ன ஆக போகிறது, நம்ம தாராளமாக சாப்பிட்லாம், நம்மளை ஒன்றும் பண்ணாது அப்படிங்கிறாங்க. இப்படி ரெண்டு விதமான சர்ச்சைகள் போயிடுது. ஒன்று வந்து லீகலிசம், சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு நம்ம சாப்பிடணும், பழைய ஏற்பாடு நியாயப்பிரமாணத்தில் இதில் கொண்டாடணும்னு சொல்லி லீகலிசத்தை போதிக்கிறாங்க ரோமர் 15. இன்னொன்று வந்து சூப்பர்ஸ்டிஷன், மூட நம்பிக்கையை சொல்கிறாங்க. இதை விக்கிரகத்துக்கு படைத்ததை சாப்பிட்டதுனால ஏதோ ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஆனால் ஒரு ஒரு நாளும் மார்க்கெட்டில் வர எல்லாத்தையும் அவங்க எல்லாத்தையும் படைச்சி தான் கொண்டாடுறாங்கங்க. இன்றைக்கும் அப்படி தான், அன்றைக்கும் அப்படி தான். ஆனால் இது சாப்பிட்டதுனால ஏதோ ஆகிடும்ன்ற மாதிரி பேசுகிறாங்க. இதை சாப்பிட்றவங்களோட நாங்கள் எதுவும் வச்சுக்க மாட்டோம், அப்படிப்பட்ட கிறிஸ்தவன் சரியான கிறிஸ்தவன் இல்லை அப்படின்னு இவங்களுக்கு கூட ஒரு பிரிவினை பாருங்கள். ஒருத்தன் சாப்பிட்லான்றாங்க, ஒருத்தன் சாப்பிடக்கூடாதுன்றாங்க. ஒருத்தங்க இதை ஃபாலோ பண்ணி பழைய ஏற்பாடு சட்டத்திட்டங்களை பின்பற்றி தான் சாப்பிட்ணுன்றான், இன்னொருத்தன் இல்லை அதை பின்பற்ற வேண்டியதில்லை, அதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்றான். இப்படி ரெண்டு பிரிவாக இருக்கிறாங்க. இந்த ரெண்டு பிரிவினர் ரெண்டு குரூப் ஆயிடுச்சு இல்லையா? இந்த ரெண்டு சூழ்நிலையிலும் ரெண்டு பிரிவாக மக்கள் பிரிஞ்சிருக்கிறாங்க, சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க, இதை தர்க்கம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, சர்ச்சையை உண்டாக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ரெண்டு பிரிவினருக்கும் பேர் கொடுக்குறாரு. ஒரு குரூப் என்ன சொல்கிறாரு, அவர்கள் பலவீனம் உள்ளவர்கள்ன்றார், பலவீனம் உள்ள மனசாட்சி அவர்களுக்கு இருக்குது அப்படிங்கிறார். இன்னொரு குரூப் என்ன சொல்கிறாரு, பலம் உள்ளவர்கள்ன்றார். அப்போ இந்த பலவீனம் உள்ளவர்கள் யார், பலம் உள்ளவர்கள் யாருன்னு பார்ப்போம். பலவீனம் உள்ளவர்கள் யார் அவர்கள்? 1 கொரிந்தியர் 8:7 பார்த்தீங்கன்னா யாருங்கிறது உடனே விளங்குது நமக்கு. என்ன சொல்லியிருக்குது? ஆகிலும் இந்த அறிவு எல்லாரிடத்திலும் இல்லை. எந்த அறிவு இல்லை? நான் சொல்கிறேன், அதை வாஸ்தவன்னே நமக்கு புரியணும். பலவீனம் உள்ளவர்கள் யார்? இந்த அறிவு இல்லாதவர்கள். எந்த அறிவு?